ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய திருவருளும் அடியனுடைய திருவருளும் நிறைந்திருக்க அவர்கள் திருவடிகளை வணங்கி, எதிர்வரும் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆலயத்திலே கும்பாபிஷேக தினமும் விநாயகர் சதுர்த்தி பூஜையும் நடைபெற இருக்கின்றது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அந்த தினம் விசேஷமான முறையிலே விசேஷ திரவியங்கள் அபிஷேகங்களாலே எம்பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்று, 108 சங்காபிஷேகம் நடைபெற்று, அதேமாதிரி மூலஸ்தாபன பூஜையுடன் வசந்த மண்டப பூஜை நடைபெற்று எம்பெருமான் உள்வீதி வலம் வருகின்ற ஒரு காட்சி நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த கும்பாபிஷேக தினமும் விநாயகர் சதுர்த்தியும் இந்த தினம் ஒன்றாக வருகின்றபடியால், ரெண்டு உபயமும் ஒரே நாளில் நடைபெற இருக்கின்றபடியால், அடியார்கள் யாவரும் இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையிலும் கும்பாபிஷேக தின பூஜையிலும் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய இஷ்டமாசித்திகள் எல்லாம் பெற்றேகும் வண்ணம் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். எதிர்வரும் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மறந்துடாதீங்கோ என்பதை கூறிக்கொண்டு
எத்தனை மணிக்கு? எத்தனை மணிக்கு?
பின்னர் 2:30 மணிக்கு ஆரம்பிக்கப்படும். 2:30 மணி சங்காபிஷேகம் இருக்கிறபடியால் 2:30 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்கு மூலஸ்தான பூஜை, அதனைத் தொடர்ந்து வழக்கமாக இந்த பூஜை நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.